One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகள்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா reels இல் ஒரு விஷயம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த reels ஐ பற்றி என்ன பண்ணுறாங்க, மாறி மாறி ஒருத்தவங்களுக்கு அனுப்பி ஒருத்தவங்க திட்டுறது, பதில் சொல்கிறது, இப்படியெல்லாம் போட்டு போட்டுட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து அந்த reels ஐ எனக்கு அனுப்பி வச்சு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சில பேர் சில நண்பர்கள் கேட்குறாங்க. ஜோதிட நண்பர்களும் கேட்குறாங்க, நம்மளோட கிளைண்ட்ஸும் கேட்பாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் கேட்குறாங்க இல்லையா? அதுக்கு தான் நான் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். இதில் என்ன முக்கியமான கான்செப்ட் அப்படின்னு பார்க்கும்போது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் ஒரு டாபிக் இருக்குது. இதை நம்ம பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியதாக இருக்குது. இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தில் அது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பாங்க போல் இருக்கே, இப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க போல் இருக்கு, அதை வச்சு அவங்க கேட்குறாங்க. காரகோ பாவனாஸ்திங்கிற ஒரு டாபிக் வந்து ஜோதிடத்தில் உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு அதை நம்ம தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ வேலை செய்யும், எப்போ வேலை செய்யாது, எப்போ விதி விலக்கு, இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் கூட சரி, அதில் வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து நீங்கள் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கும் பேர் மூட நம்பிக்கை தான். கண்மூடித்தனமாக நிராகரித்தா அதுக்கு பேரும் மூட நம்பிக்கை தான். அப்போ இந்த காரகோ பாவனாஸ்திங்கிறது உண்டா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த வார்த்தையை செக் பண்ணுங்கள். காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிச்சயமாக தமிழ் வார்த்தை இல்லை, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இது வடமொழி சொல் தான். அப்படின்னா இது வந்து வடமொழியில் இருக்கக்கூடிய ஒரு நூல்கள்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு, பழைய நூல்கள்லையும் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது இது எந்த இடத்துல பலன் தருது பலன் தரல அப்படின்னு பார்க்குறதுக்கு முதல்ல காரகோ பாவனாஸ்தினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் காரகோ பவனாஸ்தி. சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம். இது வந்து பார்த்திங்கன்னா தாயை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்துல இருந்தால் காரகோ பவனாஸ்தி. அதே போல் ஒன்று ஒன்றுத்தும் சொல்லிட்டு வருவாங்க. செவ்வாய்ங்கிறது வீடு மனை நிலங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது வந்து நாலாம் இடத்துல இருந்தாலும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா காரகோ பவனாஸ்தி. புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தால், ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா புத்திரர்களை குறிக்கக்கூடியது, அங்கே இருந்தால் காரகோ பவனாஸ்தி. அப்புறம் சுக்கிரனுங்கிறது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தால் காரகோ பவனாஸ்தி. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சுக்கிரனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதே போல் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. சனிக்கு வந்து ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அது வந்து ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறது காரகோ பாவனாஸ்தியில், அதுக்கு விதி விலக்கு. இதெல்லாம் வந்து ஜோதிட நூல்களில் உள்ள ஒரு சப்ஜெக்ட் தான். இதெல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு வந்து நம்ம நிராகரிக்கணும்னா அதுக்கு நம்ம பல எக்ஸாம்பிளை நிறைய சொல்லணும். அப்படி தான் வந்து வந்து ஒரு எக்ஸாம்பிளை சொல்லியிருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க மேஷ லக்னம் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, அதனால தான் திருமணம் ஆகலை அப்படிங்கிறத வந்து பதில் போட்டிருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காரு, இந்த காரகோ பவனஸ்தினா என்னன்னே தெரியாது, எல்லாம் ரூம் போட்டு யோசிப்பாங்களான்னு கேட்டவர், இல்லை இல்லை, நீங்கள் அனுப்பியிருக்கிறது மேஷ லக்னம் ஏழாம் இடத்துல சுக்கிரன் தான் இருக்குது, பாவத்தின் படி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரம்பரிய ஜோதிடம் பார்க்குறவங்க பாவத்தை அடிப்படையாக கொண்டு பார்ப்பாங்களா, ராசி அடிப்படையாக கொண்டு பார்ப்பாங்களா? இது ஒரு கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரலக்கணம். மேஷ லக்னம் மட்டும் இல்லை, kadagam, thulaam, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா magaram, இந்த நான்கு லக்கணங்களுமே பார்த்தீங்கன்னா சரலக்கணம். சரலக்கணங்களுக்கு பொதுவான ஒரு விதி உண்டு. இது nellaivasanthan ஐயாவோட புக்கு படித்தவங்களுக்கு, டெப்த்தாக படித்தவங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். அதில் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரலக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் அதுவே நல்ல அமைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா லக்கணத்துக்குமே மாரகஸ்தானமாக இருந்தாலும் இந்த சரலக்கணங்களுக்கு ரொம்ப கடுமையாக வேலை செய்யுங்கிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா, சரலக்கணங்களை பொறுத்தவரை ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறந்தால் சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை nellaivasanthan ஐயா வந்து பல இடங்களில் சொல்லியிருப்பார். அவர்கள் நூல்களையும் எழுதியிருக்காரு. இதுதான் அடிப்படை. முதல்ல வந்து நாம் பாரம்பரிய ஜோதிடத்தின் அடிப்படையில் என்ன எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி இருக்குன்னா அந்த ராசியோட இருபத்தி ஒம்போதே முக்கால் முப்பது டிகிரி இல்லையா ஒரு ராசி, அந்த முப்பது டிகிரிக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தால் கூட அந்த ஒரு ராசியோ அல்லது லக்கணமோ அந்த கிரகமோ அங்கே இருந்தால் கூட அது வந்து அதோட ராசியாதிபதி அதுதான், லக்கணாதிபதி அந்த கிரகம்தான். இது வந்து பாவ ரீதியாக பார்த்தீங்கன்னா, பாவ ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய கணக்கு என்னென்னா டிகிரி வந்து கரெக்டாக முப்பது டிகிரி வராது. ஏன்னா பாவ ரீதியாக பார்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேபி சிஸ்டம் போன்ற நவீன முறைகள் நடைமுறைக்கு வந்த பிறகு தான் அது கை கொள்ளப்படுகிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுதான் எடுக்க மாட்டாங்க. சரி, நீங்கள் பாவ ரீதியாக பார்க்குறதா வச்சுப்போமே, பாவ ரீதியாக பார்த்தா கூட நீங்கள் என்ன பண்ணணும், ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் மேஷ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பாச்சே, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் இல்லை, அப்படியே அதை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கு சரியான பதில் சொல்ல முடியாது. என்னென்னா ஜோதிடத்தில் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் யாரும் கிடையாது, எதுவும் தெரியாத ஆட்களும் எதுவும் கிடையாது. ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிடத்துக்கு பாடம் எடுக்கிறவங்க, ஜோதிடம் நடத்துகிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருடத்துக்கு ஜோதிடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதன் மூலமாக தான் நமக்கு வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். தெரியாத பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்க்குற ஜாதகத்திலேருந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் சில முக்கியமான புத்தகங்களை படிக்கும்போது நமக்கு கிடைக்கும். நிறைய புத்தகங்களை சர சர சரசன்னு நிறைய எழுதியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே தூக்கி எறிகிற மாதிரியும் இருக்கும். இல்லைன்னா சொல்லலை. காரகோ பாவனாஸ்திங்கிற சப்ஜெக்ட் அப்படிப்பட்ட சப்ஜெக்ட் கிடையாது. இந்த காரகோ பாவனாஸ்திக்கு சில விலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன விலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, உதாரணத்துக்கு இப்போது மேஷ லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்தால் திருமணம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது எப்போ வந்து விதி விலக்காகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சுக்கிரனுக்கு குருவோட பார்வை கிடைத்தாலும் சனியோட பார்வை கிடைத்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த காரகோ பாவனாஸ்திங்கிறது விடுபட்டு போயிடுது. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கும்போது இந்த சுக்கிரனோட மற்ற ஏதாவது ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றிருந்தாலும், உதாரணத்துக்கு இப்போ கேது சேர்க்கை பெற்றிருக்கதா வச்சுப்போமே, கேது சேர்க்கை பெற்றிருந்ததுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சுக்கிரனோட தன்மையை அப்படியே எதிர்பக்கமாக திருப்பி விட்டுடும். இதே போல் இதையெல்லாம் பார்த்து தான் பார்த்தீங்கன்னா இது வந்து காரகோ பாவனாஸ்தி உண்டா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆய்வு தானே நம்ம நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறது சும்மா உட்காந்த இடத்துல புக்கு படிக்கிற ஆய்வு மட்டும் இல்லை, நம்மளை தேடி வரக்கூடிய ஜாதகங்களை எடுத்து அதுலேருந்து பாடங்களை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இதை நமக்கு தெளிவாக சொல்ல முடியுது. அதனால் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. எனக்கு வந்து ஒரு ஆளை ஒரு ஊரில் ஒரு ஆளோட பேரை சொல்லி, இல்லைன்னா நம்ம வசிக்கிற இடத்துலையே இந்த பேரில் ஒரு பேரை சொல்லி இவர் இருக்காரா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்? அவர் இருக்காரா என்னன்னு நமக்கு தெரியாதுன்னா தெரியாது அப்படின்னு சொல்லிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த ஊரில் அத்தனை பேரும் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஜோதிடத்தில் அந்த மாதிரி தான் நிறைய சப்ஜெக்டுகள் வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் பாரம்பரிய அடிப்படையில் லக்னத்தின் அடிப்படையை வச்சு ராசி அடிப்படையில் வச்சு பார்க்குறீங்களா, இல்லை நவீன அடிப்படையில் பாவத்தை அடிப்படையில் வச்சு பார்க்குறீங்களான்னு முதல்ல தெளிவை நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்தால் அது வந்து ராசி அடிப்படையில் ஓகே. ஏதாவது கிரகங்கள் கொஞ்சம் மாறுபட்டு போயிருந்தோன்னா பாவ அடிப்படையில் அது அந்த இடத்துல இல்லை அப்படின்னு தன்னை தானே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சரி, இன்னொரு விஷயங்கள், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிற பல டாப்பிக்கில் பேசியிருக்கோம். அதே போல் அது இல்லைங்கிறதுக்கு என்ன காரணங்கிறதையும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்னென்னலாம் விதி விலக்கு அப்படியே இருந்தாலுங்கிறதையும் அதையும் சொல்லியாச்சு. இதுக்கு தீர்வையும் சொல்லியிருக்கோம். அதே போல் நாகதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நாம் பேசியிருக்கோம். சரி, நீங்கள் பாவ ரீதியாக பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொன்னால் மாட்டிக்க மாட்டிங்களா? நாகதோஷம் இல்லாத ஜாதகத்தை பாவ அடிப்படையில் நாகதோஷம் இருக்குன்னு சொன்னால் மாட்டிக்க மாட்டிங்களா? அதாவது தவறு. எப்போதுமே எல்லாரையும் மீறி தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லை அப்படின்னு பேசக்கூடாது. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பார்க்குறோம் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக பப்ளிசிட்டி ஆகிட்டு பேசிகிட்டு இருப்பாங்கங்கிறதுலாம் உண்மை தான். அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு மேலே நம்ம தொடர்ச்சியாக மாணவர்களை ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை சம்மந்தப்பட்டவர்கள் அந்த மாதிரி வந்து கதறாங்க அப்படின்னா அங்கே அஸ்திவாரம் ஆட்டம் கண்டு போயிருக்குன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம தனிப்பட்ட முறையில் யாரையும் விமர்சிக்கலை. காரகோ பாவனாஸ்திங்கிறது ஒரு சப்ஜெக்ட் உண்டு, அதுக்கு வந்து நிறைய விளக்கம் கூட முடியும். அதே போல் காரகோ பாவனாஸ்திங்கிறது எங்கெங்கே விதிவிலக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம உதாரணத்தோடு கூற முடியுங்கிறதுனால எனக்கு தெரியலங்கிறதுனால இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஆய்வாளராக பல இடங்களில் பேசிகிட்டு இருக்கோம். திதி சூனியம் கிடையாது, முடக்கு ராசி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை சொல்லிட்டு என்ன சொல்கிறோம்னா, இந்த திதி சூனியத்தால் தான் நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் நீங்கள் இதுக்கு தீர்வாக இந்த பரிகாரத்தை பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அதே போல் முடக்கு ராசி இல்லைங்கிற ஒரு விஷயத்தை அடித்து சொல்லிவிட்டு அதுக்கு எக்ஸாம்பிளை போட்டு இதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த முடக்கு ராசி அப்படியே நீங்கள் யோசிச்சிங்கன்னா எந்தெந்த கோயிலுக்கு எங்கெங்கே பரிகாரம் பண்ணுறது, உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் எப்படி நீங்கள் தேர்வு செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனால் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் தெளிவாக இருக்கணும். நாம் வந்து எப்போதுமே தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். நான் எவ்வளோ பெரிய மேதாவியாக இருந்தாலும் தேவையில்லாத ஒரு அறகுறை சப்ஜெக்டை பேசினேன்னா நான் மாட்டிக்குவேன். எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் கூட தெரியாத விஷயத்தை நான் தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா என்னோடய கௌரவம் எந்த இடத்துலையும் குறைஞ்சி போட போகிறதில்ல. அதனால் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நம்மளை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நூறு பேர் பார்த்தாலும் சரி, ஆயிரம் பேர் பார்த்தாலும் சரி, ஒரு லட்சம் பேர் பார்த்தா கூட சரி, சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் ரொம்ப தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய அந்த ஜோதிடத்தில் எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வருமோ எங்கெங்கெல்லாம் சிக்கல் வருமோ, எங்கெங்கெல்லாம் குழம்புவாங்களோ அதெல்லாம் மக்களுக்கு ஓப்பனாக சொல்லி கொடுக்குற ஒரு சேனல் அப்படிங்கிற ஒரு முறையில் தான் நான் சொல்கிறேன். காரகோ பாவனாஸ்திங்கிறது உண்டு. அந்த காரகோ பாவனாஸ்திக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதனால் இல்லைன்னு பேசக்கூடாது, இருக்குன்னு ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கவுங்க அனுபவத்தில் தான் அதை சொல்ல முடியுங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஜோதிட விழிப்புணர்வுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இது உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.